வானொலிக்கு வருகிறது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து நாற்பத்தி மூன்றாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெல்நாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் நாற்பத்தி மூன்று. அற்பருடன் நட்பு கூடாது, அற்பருடன் நட்பு கூடாது. பருப்பதங்கள் போல் நிறைந்திடு நவமணி பலன்களை கொடுத்தாலும் விருப்பம் நீங்கிய கணவரை தழுவுதல் வீணதாம். விரையார்ந்த குறுக்குள் சந்தன குழம்பினை அன்போடு குளிதர அணிந்தாலும் செருக்கு மிஞ்சிய அற்பர்த்தம் தோழமை செய்வது ஆகாதே. அற்பருடன் நட்பு கூடாது. பருப்பதங்கள் நிறைந்திடு நவமணி பலன்களை கொடுத்தாலும் விருப்பம் நீங்கிய கணவரை தழுவுதல் வீணதாம். விரையார்ந்த குறுக்குள் சந்தன குழம்பினை அன்போடு குளிதர அணிந்தாலும் செருக்கு மிஞ்சிய அற்பர் தம் தோழமை செய்வது ஆகாதே. மலைகளைப் போல் குவியல் குவியலாய் நவமணிகளை கொடுத்தாலும் உள்ளத்தில் விருப்பமில்லாத கணவரை கூடி வாழ்தல் பயனற்ற வாழ்வே ஆகும். நல்ல நிறத்தை கொண்ட சந்தன குழம்பை அன்புடன் பூசி நட்பு கொள்பவரானாலும் செருக்குடைய அற்பருடைய நட்பை செய்தல் கூடாது. மீண்டும் பாடலை பார்ப்போம். பருப்பதங்கள் போல் நிறைந்திடு நவமணி பலன்களை கொடுத்தாலும் விருப்பம் நீங்கிய கணவரை தழுவுதல் வீண் அதாம். விரையார்ந்த குறுக்குள் சந்தன குழம்பினை அன்போடு குளிதர அணிந்தாலும் செருக்கு மிஞ்சிய அற்பதம் தோழமை செய்வது ஆகாதே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் நன்றி. வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்களே, இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து நாற்பத்தி மூன்றாவது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலமன் எல்நாதன் ஐயா அவர்கள், உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகள் ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.